இலக்கணம் மாறுதோ இலக்கியமானதோ இதுவரை நடித்தது அது என்ன வேடம் இது என்ன பாடம் இதுவரை நடித்தது அது என்ன வேடம் இது என்ன பாடம் இலக்கணம் மாறுதோ முல்லை ந வாசம் காற்றன ராகம் ஏன் இந்த மேகம் அன்று கார் மேகம் என்று யார் சொல்லி தந்தார் மழை காலம் என்று மன்மதன் என்பவன் கண் திறந்தானோ பெண்மை தந்தானோ இலக்கணம் மாறுதோ ஓ என் வாழ்க்கை நதியில் கரையொன்று கண்டேன் உன் நெஞ்சில் ஏனோ கரை ஒன்று கண்டேன் என் வாழ்க்கை நதியில் கரை ஒன்று கண்டேன் நெஞ்சில் ஏனோ கண்டேன் புரியாததாலே திரை போட்டு வைத்தேன் திரை போட்ட போதும் அணை போட்டதில்லை மறைத்திடும் திரைதனை விளக்கி வைப்பாயோ விளக்கி வைப்பாயோ ஆ பிள்ளை வெல்லை பாட ஆதாரம் இல்லை தெய்வங்கள் எல்லாம் உனக்காக பாடும் பாடாமல் போனால் எது தெய்வமாகும் மறுபடி திறக்கும் முன் உனக்கொரு பாதை உரைப்பது கீதை மணியோச என்ன இடியோசை என்ன எது வந்த போதும் நீ கேட்டதில்லை நிழலாக வந்து அருள் செய்யும் தெய்வம் நிஜமாக வந்து என்னை காக்க கண்டேன் நீ எது நான் எது ஏன் இந்த சொந்தம் பூர்வ ஜென்ம பந்தம் ஆ இலக்கணம் மாறுதோ இலக்கியமானதோ இதுவரை நடித்தது அது என்ன வேடம் இது என்ன பாடம் வணக்கம்